Welcome to Volcano Coaching Centre. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கலைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கேள்வி கேட்பாங்க, சரிங்களா? அந்த கலைச்சொற்கள்லேருந்து ஒரு 10 கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னா ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸை வந்து தமிழ் படுத்தி நம்ம சொல்லணும். ஸோ இப்போ அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இதில் வந்து நம்ம என்ன மாதிரி அப்ரோச் பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு புக்லேயும், சரிங்களா, 6th to 12th இருக்கக்கூடிய ஒவ்வொரு புக்லேயும் இருக்கக்கூடிய புக்கு, அதாவது ஒவ்வொரு மொழிதிறன் பயிற்சிக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கலைச்சொற்களை தான் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ 6th புக்கை பொறுத்த வரைக்கும் கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சுழி, இன்டர்நெட்டுங்கிறது இணையம், இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இன்டர்நெட்டுங்கிறது இணையம், வாய்ஸ் சர்ச், சர்ச் இன்ஜின், இந்த சர்ச் இன்ஜின் கேட்டிருக்காங்க. சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, ஓகேங்களா? டச் ஸ்க்ரீனா தொடுதிரை, கண்டம், கான்டினென்ட்னா கண்டம், ஓகேங்களா? இந்த கிளைமேட், வெதர் இது ரெண்டும் கேட்பாங்க. கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை, சரிங்களா? ஸோ மைக்ரேஷனுங்கிறது வலசை போதல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து புகலிடம்னா சாங்சுரி, சரிங்களா? கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படிங்கிறது புவியீர்ப்பு புலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அப்படிங்கிறது செயற்கை நுண்ணறிவு, இதெல்லாம் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மீத்திறன் கணினி அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? சூப்பர் அப்படின்னா மீத்திறன், மீத்திறன் கணினி அப்படின்னு சொல்லிட்டு பொருள். பிளானட்னா கோள், மெடிசன்னா ஔடதம், மெடிசன்னா ஔடதம், சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மெடிசின் அப்படின்னா ஔடதம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட்டுங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இன்டர்நெட்னா இணையம், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, அடுத்து தட்பவெப்பநிலை, கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, வெதர்னா வானிலை, சரிங்களா? ரெண்டுமே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மைக்ரேஷன் கேட்டிருக்காங்க. அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி, சரிங்களா? அதாவது செயற்கை நுண்ணறிவு, இது கேட்டிருக்காங்க, கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சூப்பர் கம்ப்யூட்டர் கேட்டிருக்காங்க, மெடிசன் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கவனம் பார்க்கணும். அடுத்து வந்து சேட்டலைட் அப்படிங்கிறது செயற்கைக்கோள். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். எஜுகேஷன், மெயிலு, பிரைமரி ஸ்கூலு, இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். சிடிங்கிறது காம்பேக்ட் டிஸ்க்கு, இது வந்து குறுந்தகடு, இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் high centre school, e library, library, e book, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. எஸ்கலேட்டர் கேட்டிருக்காங்க, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர் அப்படிங்கிறது, ஓகேங்களா? எஸ்கலேட்டருக்கும் லிஃப்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்த்துக்கணும். எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, லிஃப்ட்னா மின் தூக்கி, சரிங்களா? மின் தூக்கி, இது ரெண்டு வித்தியாசம் பார்த்துக்கணும். அப்புறம் நல்வரவு அப்படின்னா welcome, நல்வரவு. ரெடிமேட் ட்ரெஸ்ஸுங்கிறது ஆயத்தாடை, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நமக்கு யூஸ்வலாக தெரிஞ்சது தான். ஸ்கல்ப்சர், மேக்கப், சில்லுக்கள், இதெல்லாம் நம்ம ஈஸியாக தெரிஞ்சது தான். ஸோ இந்த பக்கத்தில் இது முக்கியமான விஷயங்கள், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமாடிட்டி, டிஃபனு இதெல்லாம் யூஷுவல். ஃபெரிஸு, வாயேஜஸ்ஸு, என்டர்பிரினர். இந்த என்டர்பிரினர் கேட்டிருக்காங்க கொஸ்டின். என்டர்பிரினருங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, என்டர்பிரினருங்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து ஹெரிட்டேஜ், அனலிஷன், நுகர்வோர், மெர்ச்சன்ட், சரிங்களா? பேட்ரிசம், லிட்ரேச்சர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? லிட்ரேச்சருங்கிறது ப்ரீவியஸ் கொஸ்டின், இதை பார்த்துக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து knowledge of reality, trust, volunteer, junior class, junior class இல்லம் செஞ்சிலுவை சங்கம், இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸ்கவுட்ஸ் கைட்ஸ்னா சாரண சாரணியர், சோசியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர், ஹியூமனிட்டினா வந்து மனிதநேயம், மெர்சி கருணை, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஆறாவது புக்கில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், முக்கியமான அந்த கலைச்சொற்கள். ஸோ செவன்த் புக்கை பொறுத்த வரைக்கும் மீடியானா ஊடகம், இது தெரியும். மேகசைன், லிங்குஸ்டிக்ஸு, பெப்ரட்டி, ஃபினாலஜி. இந்த ஃபினாலஜி தான் கொஸ்டின் கேட்பாங்க, ஃபினாலஜி கொஸ்டின் கேட்பாங்க. ஆர்டோகிராஃபி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஜேர்னலிசம் கேட்டிருக்காங்க, சரிங்களா? Dialogue, island, parable, natural resource. Natural ரிசோர்ஸ்னால் இயற்கை ஓரளவுக்கு தெரியும். காடுனா ஜங்கிள், வைல்ட் அனிமல்ஸ்னா வனவிலங்குகள், ஃபாரஸ்ட்ரி வனவியல், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர், பயோடைவர்சிட்டி இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பயோடைவர்சிட்டிங்கிறது பல்லுயிர் மண்டலம், இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? பல்லட்னா கதைப்பாடல், பேச்சாற்றல், எலொக்யூஷன் பேச்சாற்றல், கரேஜ்னா துணிவு, யூனிட்டினா ஒற்றுமை, ஓகேங்களா? அடுத்து சாக்ரிஃபைஸ்னா தியாகம், ஓகேங்களா? ஸ்லோகன்னா முழக்கம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ்னா வந்து அரசியல் மேதை, ஈக்குவாலிட்டினா சமத்துவம், லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், இது question previous year question. Light house, ஹார்பர்னா துறைமுகம், ஓஷன்னா பெருங்கடல், ஸ்ட்ரோம்னா புயல், மெரைன் டெக்னாலஜி அப்படின்னா கப்பல் தொழில்நுட்பம், சாயிலர்னா மாலுமி, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல் வாழ் உயிரினம், ஆங்கர்னா நங்கூரம், ஆங்கர்னா நங்கூரம், சப்மரைனா நீர்மூழ்கி கப்பல், ஷிப்யார்டுனா கப்பல் தளம், சம்மர் வெக்கேஷன்னா கோடை விடுமுறை, மோரல்னா நீதி, சைல்ட் லேபர்னா குழந்தை தொழிலாளர், யூனிஃபார்ம் சீருடை, டிகிரினா பட்டம், கைடன்ஸ் வழிகாட்டுதல், லிட்ரஸி கல்வி அறிவு. இந்த லிட்ரஸி முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. டிசிப்ளின்னா ஒழுக்கம், படைப்பாளர் கிரியேட்டர், ஆஸ்தட்டிக்னா அழகியல், ஸ்கல்ச்சர்னா சிற்பம், ப்ரஷ்னா தூரிகை, கலைஞர்னா ஆர்டிஸ்ட்டு. இந்த கார்ட்டூன் கருத்து படம், இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம், இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு, ஓகேங்களா? கேவ் பெயிண்டிங் அப்படின்னா குகை ஓவியங்கள். இந்த கேவ் பெயிண்டிங் கேட்டிருக்காங்க. மேனுஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருக்காங்க, கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ மாடர்ன் ஆர்ட் அப்படின்னா நவீன ஓவியம், சிவிலைசேஷன்னா நாகரிகம், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. அக்ரிகல்ச்சருங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்து ஃபோல்க்ளோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல், இதெல்லாம் கேட்கலாம். ஃபோல்க்ளோர் இந்த கொஸ்டின்லாம் கேட்கலாம். நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர் அப்படிங்கிறது. போயிட்னா கவிஞர், ஹார்வெஸ்ட்னா அறுவடை, ஃபாரினர்னா அயல்நாட்டினர், பட்டினா நெற்பயிர், இரிகேஷன்னா நீர்ப்பாசனம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் செவன்த் புக்கு.
ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. என்ன அப்படின்னா கல்டிவேஷன்னா பயிரிடுதல், அக்ரோனாமி அப்படின்னா உழவியல், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், பாவர்ட்டி, இந்த பாவர்ட்டி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. பாவர்ட்டினா வறுமை, வெல்த்னா செல்வம், ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, ஒப்புரவு நிலைனா ரெசிப்ரோசிட்டி, ஆம்பிஷனா லட்சியம், நெய்பர்னா இளவர், கர்டசி அப்படின்னா நற்பண்பு, கம்யூனிசம்னா பொதுவுடைமை, இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கம்யூனிசம்னா பொதுவுடைமை, ரிலீஜியன்னா சமயம், ஃபிலாசபினா தத்துவம், ஓகேங்களா. சிம்பிளிசிட்டி, இன்டிகிரிட்டி, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வார்த்தை. Charity, sincerity, dignity, purchasing. So அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, சரிங்களா. இது நம்ம கேட்கலாம், இதெல்லாம் கேட்கக்கூடிய வினாக்கள் தான் கேட்கலாம். டாக்ட்ரைன்னா கொள்கை, வானியல்னா அஸ்ட்ரானாமி, சரிங்களா. ஸோ இதெல்லாம் செவன்த் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகள். ஸோ இந்த மாதிரி பேசிக்காக சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த் இருக்கு இல்லையா, இந்த புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் நிறைய இதில் வந்து கேட்பாங்க. இதை கடந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எப்படின்னா வெப்சைட்ல நான் சொல்கிறேன் என்ன வெப்சைட்னு சொல்லிட்டு, நம்ம டிஐபிஆர்லேருந்து நிறைய கேட்பாங்க, சரிங்களா. கலைச்சொற்கள் நிறைய கேட்பாங்க. ஸோ புக்கில் இருக்கின்ற நம்மளாம் நல்லா படிச்சுக்கணும். ஸோ எயித்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோனோட்டிக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒலிபிறப்பியல். அப்புறம் வவல்னா உயிரொலி, கான்சோனன்ட்னா மெய்யொலி, எபிகிராஃப்னா கல்வெட்டு, மூக்கொலினா நாசல் கன்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா. லெக்ஸோகிராஃபி இதெல்லாம் கேட்கலாம். லெக்ஸோகிராஃபி அகராதியல், பிக்டோகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து, இதெல்லாம் கேட்கலாம். ஃபினோமினா ஒளியன், ட்ரைப்ஸ்னா பழங்குடியினர், ரிட்ஜினா மலைமுகடு, பிளைன்னா சமவெளி, லோக்கஸ் அப்படின்னா வெட்டுக்கிளி, வேலி பள்ளத்தாக்கு, இதெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம். வேலி பள்ளத்தாக்கு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து லியோபார்டு, திக்கெட்டு, பட்டு இதெல்லாம் தெரிஞ்சது. டிசீசஸ், சைடு எஃபெக்ட், ஆன்டிபயோட்டிக் இதெல்லாம் கேட்கலாம். ஹெர்ப்ஸு, ஹெர்புன்னா மூலிகை நமக்கு தெரியும். ஜீன்னா வந்து மரபணு, ஆடிட்டர்னா பட்டை கணக்கர், அலர்ஜினா ஒவ்வாமை, இதெல்லாம் கேட்கலாம், சரிங்களா. பங்க்சுவேஷன்னா நிறுத்தற்குறி, இது கேட்கலாம். பங்க்சுவேஷன்லாம் கேட்கலாம், சரிங்களா. அடுத்து வந்து டேலண்ட்டு, டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. அணிகலன்னா ஓரன்மெண்ட், சரிங்களா. நம்ம ஜுவல்னு படிச்சிருப்போம், இது பார்த்துங்க, இந்த வார்த்தை கேட்கலாம். அடுத்து வந்து அவேர்னஸ்னா விழிப்புணர்வு, ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம், சரிங்களா. கிராஃப்ட் அப்படின்னா வந்து கைவினை பொருட்கள், கிராஃப்ட் அப்படின்னா கைவினை பொருட்கள், சரிங்களா. ஸோ அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டிங்னா பின்னுதல், ஃப்ளூயிட்னா புல்லாங்குழல், ஹார்னா கொம்பு, ட்ரம்னா முரசு, சரிங்களா. ஆர்டிஷியன்னா கைவினைஞர், கூடை முடிதல்னா பேஸ்கெட்ரி, சரிங்களா. அப்புறம் சடங்குன்னா ரைட்டு, த்ரெட்டுன்னா நூல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நமக்கு தெரியும் டைரி லூமு, டையிங்கு, ஸ்டிச் இதெல்லாம் தெரியும். டைனிங்கு, ஃபேக்ட்ரி இதெல்லாம் தெரியும். ரெடிமேட் ட்ரெஸ்ஸு, ஸோ இது தெரியும். ஆயத்த ஆடை. ஈக்வஸ்ட்ரியன்னா குதிரை ஏற்றம். சீஃப் மினிஸ்டர் நமக்கு தெரியும், முதலமைச்சர். சப்போர்ட்னா ஆதரவு, லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, கதாநாயகன்னா ஹீரோ, சரிங்களா. வெற்றினா விக்டரிங்கிறது வெற்றி, சரிங்களா? டேக்ஸு. அப்புறம் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், சேரிட்டினா தொண்டு, ரேஷனல்னா பகுத்தறிவு, இன்டிகிரிட்டினா நேர்மை, சரிங்களா? ஃபிலாசபினா தத்துவம், செயின்ட்னா வந்து ஞானி, இது கேட்கலாம், செயின்ட் கேட்கலாம். சீர்திருத்தனா ரிஃபார்ம், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம், சரிங்களா? டாக்டரைன்னா கொள்கை. ஸோ யூனிவர்சிட்டி, இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், சரிங்களா? கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது அரசியலமைப்பு, கான்ஃபிடன்ஸ்னா நம்பிக்கை, டபுள் ஓட்டிங்னா வந்து இரட்டை வாக்குரிமை, அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நைன்த்து புக்கில் இருக்கிற விஷயங்கள், 10th புக்கில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இதுல தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம வந்து ஒரு 10லேருந்து 10 வினாக்கள் வரைக்கும் இந்த யூனிட்ல கேட்பாங்க. இதில் வந்து ஒரு 4லேருந்து 5 வினாக்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ புக்கு கண்டென்ட் வந்து 2லேருந்து 3 கொஸ்டின் இருக்கும். புக்கு கண்டென்ட் அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம இதை கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.